இன்றைக்கி UK🇬🇧'ல டைம் மாறிடுச்சு நிறைய பேருக்கு தெரியும்.
நான் தூங்கிட்டேன், பார்க்கல. இப்போ தான் எந்திரிச்சு வந்தேன்.
பட் இதுக்கு காரணம் முதல் உலகப் போர்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ஜென்ரலாக யூகே பார்த்தீங்கன்னா கிரீனிச் மீன் டைம், லண்டனில் கிரீனிச்னு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ இதை டிபெண்ட் பண்ணி தான் கிளாக்கே செட் பண்ணியிருப்பாங்க. ஸோ யூகேவோட டைம் ஜோன் வந்து ஜீரோ ஜிஎம்டினா இதுலேருந்து India five and half hours முன்னாடி இருப்பாங்க. அமெரிக்கா சில நாடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை மணி நேரம் ஆறரை மணி நேரம் பின்னாடி இருப்பாங்க. பட் இந்த கிரீனிச் மீன் டைம் மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் சம்மர் டைம் சொல்லிட்டு ஒரு மணி நேரம் முன்னாடி போயிடும். பட் இந்த டைம் முன்னாடி போகிறது பின்னாடி வரதெல்லாம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணது அமெரிக்காவில் இருக்க பெஞ்சமின் ஃப்ராங்க்லின். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் இந்த அமெரிக்கன் சயின்டிஸ்ட் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காரு. பட் இங்கே பிரிட்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வில்லியம் வில்லட் அவர் தான் அதை ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. பட் இது சொல்லும்போது எல்லாருமே சிரிச்சுட்டு இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில், அதாவது இந்த வில்லியம் வில்லட் இறந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கான்செப்டை ஜெர்மனி தான் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் முதல் உலகப் போரில். அதை பார்த்துட்டு இந்த பிரிட்டனும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட எழுபது கண்ட்ரி இந்த டேலைட் சேவிங்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது பண்ணுறதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோல் அண்ட் எனர்ஜியெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த சம்மர் டைமில் நிறைய டேலைட் இருக்குது, அதனால கிளாக்கை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு காலையில் நிறைய டைம் இருக்கும், ஈவினிங்கும் நிறைய டைம் இருக்கும். பல காரணத்துக்காக தான் அதை ஆரம்பிச்சாங்க. பட் அப்போ ஆரம்பிச்சது இப்போ அது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச்சில் யூரோப்பியன் பார்லிமெண்ட் இந்த டேலைட் சேவிங்கே வந்து ஸ்டாப் பண்ணிடலாம், யூரோப்பில் இனிமேல் வந்து டேலைட் சேவிங் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனோட நிறுத்திடலாம் அப்படின்னு இருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் அது கண்டினியூ பண்ணிருக்காங்க.
அப்படியா? அது என்ன பண்ணுறது?